ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகள் விலகணும் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட பேச போகிறேன். தொடர்ச்சி இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம ஆன்மீகத்துக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நன்றாக வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு திடீரென்று ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பிரச்சனை ஏற்பட்டு அதன் மூலமாக பலவிதமான கஷ்டங்களுக்கு ஆளாகிய ஒரு வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து உண்டாகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போலதான் திடீரென்று யார் சொல்லும் பேச்சையுமே வந்து கேட்காமல் தனித்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதன் மூலம் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டும் விழித்து கொண்டிருப்பவர்களும் பலர் வந்து இருக்கத்தான் செய்கிறா செய்கிறார்கள். இப்படி வந்து திடீரென்று ஏதாவது ஒரு பிரச்சனையால் வந்து பாதிக்கப்படுகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து தீய சக்திகளால் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்று தான் அர்த்தம். அதாவது அந்த தீய சக்திகளை வந்து விரட்டி அடிப்பதற்கு செய்ய வேண்டிய ஆஞ்சநேயர் வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சா நெஞ்சனாக வந்து திகழக்கூடியவர் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? சூரிய பகவானே வந்து அக்கினி பழம் என்று நினைத்து விழுங்க முயற்சி செய்தவர் என்று கூறப்படுகிறதா. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை வந்து நாம முழு மனதோடு வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பயம் என்று எதுவுமே இருக்காது, மனதைரியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும் அல்லது வந்து தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து தீய சக்திகளால் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்தாலும் அவை வந்து அனைத்தும் விலகுவதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு நமக்கு துணை புரியும். இந்த வழிபாட்டை வந்து ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று தான் நீங்கள் செய்யணும். வீட்டிலையும் இந்த வழிபாட்டை செய்யலாம், ஆலயத்திலையும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். வீட்டில் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரின் படத்தை வந்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்துட்டு நீங்கள் அந்த அவருக்கு வந்து துளசி இலைகளால் வந்து மாலை கட்டி போடுங்கள். பிறகு வந்து உங்களால் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை வந்து ஆஞ்சநேயருக்கு முன்பாக நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி வந்து வைத்து முடித்த பிறகு வடக்கு பார்த்தவாறு ஆஞ்சநேயரின் இந்த நான்கு வரி மந்திரத்தை ஒன்பது முறை நீங்கள் கூறுங்கள். இதுல முக்கியமான குறிப்பு என்னன்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய் கோரையில தான் நீங்க காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள அல்லது மதியம் ஒரு மணியில இருந்து ரெண்டு மணிக்குள்ள அல்லது இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த மூன்று நேரங்களை ஏதாவது ஒரு நேரத்தை தான் நீங்க இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யணும். இப்படி இந்த மந்திரத்தை வந்து ஒன்பது முறை உச்சரித்த பிறகு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு முன்பாக வைத்த அந்த நெய்வேத்தியத்தை வந்து பிரசாதமாக கொடுத்து நீங்கள் உண்ணுங்கள். ஆலயத்திற்கு வந்து சென்று வழிபாடு செய்பவர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் அதே செவ்வாய் கோரையில தான் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யணும். ஆஞ்சநேயருக்கு வந்து துளசி மாலை வாங்கி கொடுத்து நீங்க அவருடைய சன்னிதானத்துக்கு முன்பாக இரண்டு தீபங்களையும் நீங்கள் ஏற்றி வைத்துட்டு இந்த மந்திரத்தை வந்து கூறி அவரை நீங்க வலம் வரணும். பிறகு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் விலகணும் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை வந்து ஆஞ்சநேயர் முன் வைத்துட்டு நீங்க வழிபாடு செய்து பிரசாதமாக அங்கிருந்து வந்து நீங்க அந்த துளசி இலைகளை வாங்கி வந்து அந்த துளசி இலைகளை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். இப்படி வந்து தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யும் பொழுதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள் பாதிப்புகள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், தீய சக்திகள் அனைத்து விதமான கெடுதல்களும் வந்து நீங்கும், நன்மைகளும் உண்டாகும். அதாவது இப்போ பாருங்க, நாம என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஆஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்மசாரிணம் துஷ்ட சக்தி நிவாசய அனுமந்தம் உபாஸ்மயே. மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை வந்து முழு மனதோடு ஆஞ்சநேயரை நினைத்து செவ்வாய் தோறும் வந்து கூறுபவர்களுக்கு இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளும் விலகும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இழந்த அனைத்தையும் அனைத்தையும் வந்து நீங்கள் திரும்ப பெறுவீங்க அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.